பிரெட்டா வேற என்னம்மா அது? என்ன இது? காலைல ஆபீஸ் வரைக்கும் ஒழுங்கா சாப்பாடு கொடுக்க மாட்டியா நீ? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு இவ்வளோ கோவம், இவ்வளோ ஈகோ? நம்மளை நம்பி வந்த பொண்ணு மேல இவ்வளோ கோவப்படலாமா? கொஞ்சம் பெட்டரா ட்ரை பண்ணலாமா? என்னது இது?
ஏன், என்னாச்சு?
என்ன கறி இருக்குது இது? எனக்கு கருணா, எனக்கு வந்து செமி டோஸ்டா இருந்தா தானே பிடிக்கும். உனக்கு தெரியாதா உனக்கு?
நல்லா தான் இருக்கு அது.
இல்ல இல்ல, மனுஷன் சம்பாதிக்கிறது சாப்பிட்றதுக்காக, இதை சாப்பிட்றதுக்காக கிடையாது. இப்போ நம்ம கோவப்படலாம், ஆனா ஃப்ரஸ்ட்ரேஷனை வெளி காமிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் பெட்டரா ட்ரை பண்ணலாமா? இங்க வாமா.
என்னாச்சு?
இப்போ பிரெட்டை சூப்பராக போடுவே நீ. எனக்கு ஏன் லைட்டாக, எனக்கு செமி டோஸ்டாக தானே பிடிக்கும், ஏன் இவ்வளோ கருக்கி இருக்க?
ம், சாரி. இந்த இப்போ இப்போ டூ மினிட்ஸ் நல்லா பண்ணிடுறேன்.
இல்லை எனக்கு இல்லை அது பரவாயில்ல, it's okay, I eat it. Coffee நல்லா இருக்கு, பட் கொஞ்சம் காஃபி பவுடர் கூட சுகர் எனக்கு ரொம்ப கம்மியாக தானே சாப்பிடுவேன் நான்.
நல்லா தான் பண்ண.
ஏதாவது மைண்டில் ஏதாவது ஓடிக்கிட்டே இருக்கா?
இல்லை இல்லை.
It's okay, fine, I.